Hello gamers, welcome back. இது உங்கள் KGF தமிழ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டேட் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பண்ண ஓகேங்களா. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா real life story guys. Real life story எங்கள் வீட்டு பக்கத்துலேயே நடந்தது ஓகேங்களா. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ கைஸ், நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரியல் லைஃப் ஸ்டோரி ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் இது நடந்தது. ஜஸ்ட்டு நடந்த உடனே நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது வீடியோ அப்லோட் பண்ணுறேன் ஓகேங்களா. ஏன் பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன் கைஸ், ஃப்ரீ ஃபயர்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேம் தான் ஓகேங்களா. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா யாரும் அவங்களோட லைஃப்லாம் ஸ்பாயில் பண்ண தேவை கிடையாது ஓகேவா கைஸ். இப்போது என் பக்கத்து வீட்டில், அதாவது பக்கத்து வீடே கைஸ் ஓகேங்களா, பக்கத்து வீட்டில் எயித்தில் ஒரு பையன் படிக்கிறான், அதாவது எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறான் பையன். அவன் வந்து பார்த்திங்கன்னா சூசைட் வந்து பார்த்திங்கன்னா அட்டன் பண்ணிட்டான் ஓகேங்களா. கிணத்துல குதிச்சு சூசைட் அட்டன் பண்ணிட்டான். ஏன்டா காப்பாற்றிட்டாங்க ஓகேங்களா. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்கே விளையாடிட்டு இருந்தாங்க. பையன் என்ன பண்ணிக்கிறான், அவனுக்கு ரொம்ப அப்செட்டு. அது நான் என்னென்னு உங்களுக்கு சொல்கிறேன் ஓகேங்களா. அதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற red colour subscribe button click பண்ணி நம்ம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் ஆல் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும் கைஸ் ஓகேங்களா. ஓகே, என்ன பார்த்தீங்கன்னா அவனோட வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஃப்ரீ ஃபயர் ப்ளே பண்ணிகிட்ருக்கான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா லெவல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி டூ கொண்டு வந்தான் ஓகேங்களா. இப்போ நம்மளுக்கு ஐடி போயிடுச்சுன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றிடலாம். ஆனால் அந்த சின்ன பையன் பார்த்தீங்கன்னா எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறவனுக்கு அது ரொம்ப கஷ்டம் ஓகேங்களா. ஃபிஃப்டி டூ லெவல் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு கொண்டு வந்திருக்கான். அவன் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபா ஆஃபர் கூட டாப் அப்பே பண்ணது கிடையாது ஓகேங்களா. பத்து ரூபா ஆஃபர் கூட டாப் அப்பே பண்ணது கிடையாது. பட் அவன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மதுரை குரூப்பில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா போய் ஜாயின் பண்ணியிருக்கான் ஓகேங்களா. அவன் ஜாயின் பண்ண உடனே என்ன ஆயிருக்கு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவனை இப்போ இன்வைட் பண்ணுறாங்க. பசங்க இன்வைட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கேலி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஓகேவா கைஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு ப்ரோ பிளேயர் மாதிரி வந்து ஆலுக்காக எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கேலி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அவனை ஓகேங்களா. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் எந்த குரூப்பும் மென்ஷன் பண்ண விரும்பலை, அவன் பேர் மென்ஷன் பண்ண விரும்பலை. ஏன் பார்த்தீங்கன்னா இது நேற்று தான் நடந்தது. சரி, இது மேலே யாருமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே காரணத்துக்காக தான் நான் வீடியோ மேக் பண்ணுறேன் ஓகேங்களா. நான் வந்து பார்த்தீங்கன்னா அவன்கிட்ட கேட்டேன் என்னடா நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா முன்ன பின்ன பழக்கம் கிடையாது. பட் வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்ற போகிறப்போ நானும் ஃபஸ்ட்டு போனேன். பட் எனக்கு நீச்சல் தெரியாது ஓகேங்களா. அங்கே போயிட்டு நின்றுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா வந்துச்சு. அந்த அண்ணனை கூப்பிட்டு பையனை வந்து பார்த்தீங்கன்னா மீட்டோம் எல்லாமே அழுகுறாங்க ஓகேங்களா. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் அவன்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கோன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் மதுரை குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர்கிட்ட போயிட்டு ஜாயின் ஆகிட்டு இருந்தேன் ஓகேங்களா. மதுரை குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஜாயின் ஆனேன். அவங்க கில்டு அதை பார்த்தீங்கன்னா அவன் எந்த கில்டுமே இல்லை. அவங்க ஊருக்கார பசங்க எல்லாமே அவனை பார்த்தீங்கன்னா அவனை கேலி பண்ணுவாங்க. ஏன்னா அவன் பார்த்தீங்கன்னா யார் கூடயுமே சரியாக பழகிறது கிடையாது, ஓகேங்களா. அவன் ஸ்கூல் மேட்ஸ் கூட தான் பழகுவான். ஸ்கூல் மேட்ஸ் கூட யாரும் கில்டில் சேர்த்துக்க மாட்டாங்க. டேய் ஃபிஃப்டி டூ லெவலில் இருக்குது, பட் நீ டாப் அப் பண்ணி ஆளுக்கு வச்சிருந்தா கூட பரவாயில்ல, நான் கில்டில் சேர்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். மதுரை குரூப்பில் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சரி தமிழ் பசங்க, அவன் வந்து நான் இண்டிவிஜுவலாக தான் போய் ஜாயின் ஆகியிருக்கான். அவன் ஜாயின் ஆன உடனே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவன்கிட்ட ஃப்ரெண்ட்ஸ் ஆகிருக்காங்க ஒரு ரெண்டு பேர். பட் கில்டு லீடர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லவர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவன் வாட்ஸ்அப் நம்பர்லாம் வாங்கி வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணிகிட்ருக்கான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவன் குரூப்பில் ஒரு நாலு பேர் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அவனை இன்வைட் பண்ணிவிட்டு எமௌண்ட்லாம் போட்டு அவனை நல்லா பேட் வேர்ட்ஸ்லாம் திட்டிக்கிறாங்க. பேட் வேர்ட்ஸில் திட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது என்ன சொல்கிறதுனா பேட் வேர்ட்ஸில் திட்டிட்டு ப்ரோ இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டீமில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா கில்டு லீடர் சொல்லியிருக்காரு, ஓகே ப்ரோ இந்த மாதிரி நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அவங்க ரூம் மேட்ச் என்னோட டிஓஎஸ் டியோ கூப்பிட்டு, ஓ ஓகேங்களா, three versus sorry three versus three கூப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவனை மட்டும் டவுன் பண்ணிவிட்டு எல்லாமே சுற்றி எமௌண்ட் போட்டிருக்காங்க. எமௌண்ட் போட்டுட்டு இவனை கலாய்க்கிறாங்களா. டிஸ்கார்டில் ஜாயின் பண்ணிவிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு சொல்கிற மாதிரி செஞ்சுறாங்க. டிஸ்கார்டில் ஜாயின் பண்ணிவிட்டு சொல்கிற மாதிரி செஞ்சுக்கிறாங்க. அக்கா டே நூபு அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கலாய்ச்சிறாங்க. அவன் மனசு ரொம்ப நோக்கடிக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா பண்ணிட்டாங்க. இப்போ அவன் வந்து என்ன பண்ணுவான், அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மன உடச்சல் ஆளாயிடுச்சு கைஸ், ஓகேங்களா. ஏன் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது ரியல் கைஸ், ரியலாக நடந்தது, ஓகேங்களா. அவன் இது பண்ணிகிட்டு இருந்தான். பட் அவனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, ஓகேங்களா. ஒரு நாள் என்ன பண்ணான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவன் ஃப்ரெண்ட் அவன் கில்டு லீடர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லவர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவன் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கான். வீட்டில் சொல்லியிருக்கான், வீட்டில் டாப் அப் காசு கேட்டிருக்க காசு கேட்டிருக்கான் வீட்டில். ஆனால் பார்த்தீங்கன்னா பண்ண முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. சரி பத்து ரூபா ஆஃபர் வந்து இது ஒரு பத்து ரூபா ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா நூறு டைமண்ட் வந்திருக்கு, அதையும் பண்ணி கொடுத்துருக்கான். அப்புறம் இருபத்தி ஒம்பது ரூபா ஆஃபரில் நூறு டைமண்ட் வந்திருக்கு, அதையும் பண்ணி கொடுத்துட்ருக்கான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீக்லி வந்து பார்த்தீங்கன்னா போட்டு கொடுத்துருக்கான். அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி கொடுத்துட்ருக்கான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்பினான் அவனை, ஓகேங்களா. அதுக்கப்புறம் இவன் என்ன பண்ணியிருக்கான், அவன் ஆளுக்கு மட்டும் வச்சுருந்தா பெரிய இவனடா பெரிய இவனா அவனான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கேலி பண்ணியிருக்காங்க பசங்க. அவங்க கில்டு லீடர் அதான் அவங்க கில்டில் இருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவன் இந்த மாதிரி ப்ரோ ட்ரெஸ்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மறுபடியும் கில்டு லீடர் கிட்ட கேட்டிருக்கான். ப்ரோ இந்த மாதிரி நான் சின்னசாக உங்களுக்கு ஆளுக்கு இல்லைன்னா ஆளுக்கு பண்ணி தரேன் கில்டுக்கு வந்ததுக்காக, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோலாம் பண்ண முடியாது என்னால், அவ்வளோ காசு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கான், ஓகேங்களா. அதே மாதிரி ப்ரோ ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் டாப்அப் பண்ணால் பார்த்தீங்கன்னா கோடா ஷாப்பில் பண்ணோம் ஃபைவ் அஞ்சாயிரம் டைமண்ட் டாப்அப் பண்ணால் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் டைமண்ட் கிடைக்கிது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்க ப்ரோ, நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். இவன் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி பாஸ்வேர்டு யார்கிட்டையும் கொடுக்கக்கூடாது. இந்த பையன் என்ன பண்ணிட்டான், ஐடி பாஸ்வேர்டு பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டான், ஓகேங்களா. ஐடி பாஸ்வேர்டு பார்த்தீங்கன்னா கொடுத்தான். கொடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ரோ டாப்அப் பண்ணிங்க, நான் கூகுள் பே எப்படி ப்ரோ அனுப்புறது அப்படின்னு கேட்டிருக்கான். நான் வந்து பார்த்தீங்கன்னா பேடிஎம் நம்பர் சொல்கிறேன், உங்கள் எதனா ரீசார்ஜ் கடையில் போய்ட்டு பண்ணி விடுங்க அப்படின்னு சொன்னான். சரி இவன் என்ன பண்ணியிருக்கான், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ ஃபேமிலி தான், ஓகேங்களா. அவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் தௌசண்ட் ருபீஸ் எடுத்துகிட்டு இருக்கான், ஓகேங்களா. டென் தௌசண்ட் ருபீஸ் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவன் டாப் அப் அதாவது பார்த்தீங்கன்னா இவன் சொன்ன நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு விட்டுட்டு இருக்கான். போட்டு விட்டுட்டு உடனே இவன் வந்து பார்த்தீங்கன்னா அவன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் பண்ணிகிட்டு இருக்கான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவன் ஐடியோட பாஸ்வேர்டெல்லாம் சேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்கான், ஓகேங்களா.
அவன் நம்பர் ஐடி பாஸ்வேர்டெலாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு நான் தர முடியாதுடா இனிமேல் உன் ஐடியை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். பையன் என்ன பண்ணிட்டான், ரொம்ப டேமேஜ் ஆகிட்டான், ஓகேங்களா. அண்ணா அண்ணா எனக்கு எதுவும் வேணாண்ணா, அந்த இன்குபேட்டர் ட்ரெஸ்ஸில் வரும் கைஸ், ஓகேங்களா. இப்போ அந்த நியூவாக ஒரு ஈவெண்ட் வந்துச்சு பார்த்தீங்களா, அவன் அப்போ கொடுத்துருக்கான், ஓகேங்களா. அவன் ஒரு மூணு நாள் ஆகி தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கான். அந்த இன்குபேட் ட்ரெஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைமண்ட்ஸ்லாம் ஸ்பின் பண்ணி நிறைய பண்டில்ஸ்லாம் பர்மனெண்ட் தராங்களா, அதை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து தர சொல்லியிருக்கான். அவனுக்கு டாப் அப் பண்ண தெரியாது, ஓகேங்களா. அவன் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, அவன் நானும் யாரும் பேசுறதில்ல அவன்கிட்ட, ஓகேங்களா. அவன் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஐடி பாஸ்வேர்ட்லாம் கொடுத்துட்டு கொடுத்துட்ருக்கான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா உடனே நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் பண்ணிட்டு இருக்கான். இவன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சும்மாவே அவங்க ஊர் பசங்க வந்து பார்த்தீங்கன்னா கேலி பண்ணுவாங்க. இவன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஐடி காசு தொலைச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கேலி பண்ணுவாங்க. சரி, இவன் ஒருத்தங்கிட்ட போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சொல்லியிருக்கான், நான் ப்ரோ ப்ரோ தா டே அவன் அவன் ஃப்ரெண்டு வச்சு கூப்பிட்ருக்கான், ஓகேங்களா. நான் அவன் ப்ரோன்னு கூப்பிட்றேன். அவன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி என் ஐடி காசு எடுத்துட்டான், கொஞ்சம் எடுத்துத்தா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கான். அந்த பசங்க என்ன சொல்லியிருக்கானுங்க, அந்த பசங்க வந்து பார்த்தீங்கன்னா ஊர் ஃபுல்லாக வந்துட்டு போனால் சொல்லிட்டு இருக்கானுங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா அப்பா இவனை கேட்க, ஓகேங்களா, அவங்க அம்மா அப்பா கூட தெரிஞ்சிட்டு இருக்கு. ஏன் பார்த்தீங்கன்னா அவன் ஒருத்தர்கிட்ட சொன்னாலே அவனுக்கு பசங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஊர் ஃபுல்லாக சொல்லி விட்றானுங்க. சரி, அந்த மாதிரி சொல்லியிருக்கான். இவனால் என்ன பண்ண முடியுது, இவனால் ரொம்ப மனசு தாங்க முடியல. ஏன் பார்த்தீங்கன்னா வெளியே பசங்க எல்லாம் கேலி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இந்த மாதிரி காசு வந்துச்சு. சரி, அதுக்கப்புறம் அவனே இன்னொரு நம்பர்லேருந்து கால் பண்ணியிருக்கான். கால் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்னடா காசு வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கேட்டிருக்கான். ஏன் பார்த்தீங்கன்னா இவங்க நாலு பேர் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டாக இருந்து அவனை ரொம்ப நல்லா ஏமாற்றிட்டு இருக்காங்க. ஆளுக்கெலாம் வாங்கி தரோம்டா, நிறைய பேர் நல்லா இருப்பானுங்க, நான் இந்த மாதிரி எவ்வளோ பேரை ஏமாற்றிருக்கேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கானுங்க. அந்த மாதிரி சொல்லி கூட என்னடா இப்படி சொன்னவொடனே செஞ்சிருவியா நீ அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி அந்த பையன் ரொம்ப மனசு நோக்க வச்சுருக்காங்க. சரி, ஐடியும் ஐடியாச்சும் கொடு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கான். ப்ரோ எனக்கு அந்த பண்டில் கூட வேண்டாம் ப்ரோ, எனக்கு அந்த ஐடி மட்டும் எனக்கு கொடுத்துடு ப்ரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கேட்டிருக்கான், ஓகேங்களா. ரொம்ப கேட்டுட்ருக்கான். அதனால் என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஒன்றுமே புரியல. அவன் கொடுக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஐடி கொடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா கிட்ட சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா அவங்க அம்மாவே கேட்டுட்டாங்க, ஓகேங்களா. சரி, அவங்க அம்மான்ற பாருங்க, அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க இந்த மாதிரி காசு என்னத்துக்கு பதினஞ்சு பத்தாயிரம் ரூபாய் சொல்லி பார்த்தீங்கன்னா ரொம்ப அடிச்சிருக்காங்க. ரொம்ப அடிச்சுட்டு அவன் சரியாகவே சாப்பிட காணோம் ஒரு மூணு நாளாக, ஓகேங்களா. அவன் வீட்லேயும் என்னென்னு கண்டுக்கவே இல்லை, ஓகேங்களா. அப்படியே விட்டுட்டாங்க. அவனுக்கு ஒரே ஒரு பையன் தான், கண்டுக்கவே இல்லை, அப்படியே விட்டுட்டாங்க. அவன் ரொம்ப மனசு நொந்து போயிட்டான் பார்த்தீங்கன்னா. நொந்து போயிட்டு இந்த மாதிரி வெளியே மறுபடியும் இப்படி நடந்த வீட்டு பின்னால் போக சொல்ல அவங்க நிறையா பசங்க வச்சு விளையாடிட்டு இருப்பானுங்க கேமை ஃப்ரீ ஃபயரை. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவனை கேலி பண்ணுவாங்க, டேய் நூபே என்னடா இப்படி போகிற, காசு கொடுத்து ஏமாந்துட்டியா, என்ன வீட்டில் திட்டுறாங்களா தண்டச்சோறு, ஓகேங்களா. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சொல்லியிருக்காங்க. அவன் மனசு நோக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா பேசியிருக்காங்க. அவன் கொஞ்சம் பேட் வேர்ட்ஸ்லேயும் வந்து பேசியிருக்காங்க, பெரிய அவன் இவன் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பேசியிருக்காங்க. அவன் அப்படியே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு கிணறு, ஓகேங்களா. பக்கத்தில் கிணறு, கிணத்துல தண்ணி இருக்கும், ஓகேங்களா. அப்படியே பார்த்தீங்கன்னா அவன் அவனுக்கு ரொம்ப மனசு வச்சு வச்சு அப்படியே உடஞ்சி போன மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா போய் டக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே கிணத்துல குதிச்சிட்டான் பையன்.
என்ன பண்ணுறது எனக்கும் ஒன்றும் புரியல. சரி அவங்களாம் அண்ணன் அண்ணன் கத்துனாங்க, என்னடா இப்படி கத்துறாங்க அப்படின்னு சொல்லி போய் பார்த்தோன்னா, அதுக்கப்புறம் நான் போய் பார்த்தா டக்குன்னு பார்த்தீங்கன்னா கிணத்துல குதிச்சுட்டு இருக்கிறான் பையன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணன்லாம் வந்துருந்தாங்க. சரியா அப்புறம் அந்த அண்ணன் இறங்கி பார்த்தீங்கன்னா அவனை மீட்டாச்சு ஓகேங்களா. ஓகே ஒன்றும் ஆகல அவனுக்கு, வயிற்றுல தண்ணி அமுக்கி எல்லாம் எடுத்துட்டாங்க. பட் என்ன பண்ணுறது பார்த்தீங்கன்னா அவன் இந்த மாதிரி பண்ணிட்டான் ஓகேங்களா. ஃப்ரீ ஃபயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேமு தான் ஓகேங்களா. அண்ணா அண்ணா நீ தெரியாதண்ணா, நீ மாதிரி you YouTube channel வச்சு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊருக்கு யாருக்கும் தெரியாது ஓகேங்களா. மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு பேருக்கு என் ஈக்குவல் இருக்கிற பசங்களுக்கு தான் நான் சொல்லியிருப்பேன். பட் தவிர ஊர் ஃபுல்லாக தெரிஞ்சிருக்காது. அந்த மாதிரி சொன்னேன், தம்பி சரியாப்பா அப்படின்னு சொன்ன உடனே சொன்னேன், உனக்கு எது வேணாலும் என்கிட்ட சொல்லு, நான் டாப்அப் பண்ணி தரேன் சரியா. இந்த மாதிரி வெளியே கிட்டலாம் பசங்கிட்டலாம் போய் காசு கொடுத்து ஒன்றும் பண்ணாத அப்படின்னு சொன்ன பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் இருக்கிறவங்களாம் பக்கம் ஒரு பக்கம் ஃபுல்லாக அழுகுறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. நல்ல வேளை அவன் குதித்த உடனே பக்கத்தில் ஒரு அண்ணா வந்தாங்க. அந்த அண்ணன் வச்சு பார்த்தீங்கன்னா அவனை காப்பாற்றியாச்சு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரீ ஃபயர்ன்றது வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன சொல்ல வரேன்னா, ஃப்ரீ ஃபயர்ன்றது பார்த்திங்கன்னா ஒரு கேம் தான் கைஸ் ஓகேங்களா. அதுக்காக உயிரை விடுறதும் அதுக்காக காசு செலவழிக்கிறதும் எல்லாம் ஃப்ரீ ஃபயர் எதுக்காக நம்ம விளையாடுறோம், ஜஸ்ட்டு ஒரு ஃபன்னுக்காக தான் ஓகேங்களா. நீங்கள் எதனா சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அவங்க உங்களுக்கு தருவாங்க, நிறைய கிவ்வேஸ்லாம் வர்றாங்க, அதில் நடந்துக்குங்க, அதை ப்ளே பண்ணி வந்து பார்த்திங்கன்னா பண்ணுவாங்க ஓகேங்களா. அவன் கொஞ்சம் நல்லா ஆடுவான். பட் அவன் மறுபடியும் விளையாடணுன்னா அவனுக்கு ரொம்ப கஷ்டம் இல்லை. நம்மள மாதிரி பசங்கன்னா பரவாயில்ல, ஒரு ரெண்டு நாளே மூணு நாளே பார்த்திங்கன்னா லெவல் ஃபிஃப்டி கொண்டு வந்துடுவோம். பட் அவன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டம் காய்ஸ். அவனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி லெவல் வரதே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு ஓகேங்களா. இந்த மாதிரி அவன் ஃப்ரீயாக வர எம்பி ஃபார்ட்டி ஸ்கின்னு ஃப்ரீயாக வரதான் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வச்சுட்டு இருந்தான். பட் அவனும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டாப்அப் பண்ணி எல்லாம் பெரிய ஆள்லாம் இல்லை கைஸ் ஓகேங்களா. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் ஃப்ரீ ஃபயரை ஜஸ்ட்டு கேமுக்காக பார்த்தீங்கன்னா டைம் பாஸ்க்காக மட்டும் விளையாடுங்க, அதே தான் வாழ்க்கைன்னு சொல்லிட்டு விளையாடுங்க கைஸ் ஓகேங்களா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள். Okay love you, bye bye guys. நம்ம அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். அந்த இவனோட நம்பர், அதாவது பார்த்திங்கன்னா அந்த கில்டோட நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவனோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோ தரேன். Okay love you, bye guys.
ஓகேவா கைஸ், இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க ஓகேங்களா. இந்த மாதிரி ஃப்ரீ ஃபயர்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு கேம் தான் ஓகேங்களா. அதே லைஃப் டைமாக நினச்சி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காதீங்க ஓகேங்களா. நான் அவரை கேட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டேன். ஏன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி யாரும் நடக்கக்கூடாது. இதே நிறைய சேனல்லாம் போட்டிருப்பாங்க. பட் வந்து பார்த்தீங்கன்னா நானும் போட்டுறேன் ஓகேங்களா. என்னோடய சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா போட்டுறேன் ஓகேங்களா. இந்த வீடியோ எவ்வளோ பேத்துக்கு ஷேர் பண்ணுறீங்களோ ஷேர் பண்ணுங்கள். ஏன் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு சொல்லணும் ஓகேங்களா. ஏன்னா அவ்வளோ பதினஞ்சு பதிமூணு வயசு, அதாவது பார்த்தீங்கன்னா பதினாறு வயசு பையன்லாம் ஓகேங்களா. அதாவது பதிமூணு வயசு பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இதுதாங்க ஆயிடுச்சு ஓகேங்களா. தேர்ட்டின் இயர்ஸ் ஓல்டு பாய் எயித்து தான் ஓகேங்களா. அதுவும் ஒரே பையன் தான் அவன் வீட்டுக்கு, அதுவும் பார்த்தீங்கன்னா மிடில் ஃபேமிலி தான் ஓகேங்களா. ஓகே காய்ஸ், அடுத்த மீட் பண்ணுவோம்.